அண்ணன் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஆணையிட்டால் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று தேமுதிகவின் இளைய தலைவர் விஜய பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை பார்த்த உடனே அவர் தேமுதிகவை கலைச்சிக்கிட்டு அதிமுகவோட சேர்றார் போல தோணுச்சு. அப்புறம் உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது என்னென்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்து அதிமுகவில் 10% ஓட்டு குறைஞ்சிருச்சு, அவங்க முதியவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற போலெல்லாம் கட்டுக்கதைகளை சொன்னார். அந்த 10% ஓட்டு எப்படி குறைஞ்சுங்கிறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். அவரோட பிடிவாத குணத்தினாலையும் அதிமுக அழிஞ்சு போயிட்டு இருக்கிறதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதை சரி பண்ணுறதுக்கு தேமுதிகவோட இளைய தலைவர் விஜய பிரபாகரன் அவர் வந்து அண்ணன் ஆணையிட்டால் நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செஞ்சு அந்த 10% ஓட்டும் அதுக்கடுத்தும் கூட ஓட்டு சேகரித்து அதிமுகவை கண்டிப்பாக ஆட்சியில் அமர்த்துவோம் அப்படின்னு சொல்லி சவால் விடுத்திருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சி அமைக்கும், தேமுதிக எதிர்கட்சி வரிசையில் அமரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன கனவுல தான் நடக்கணும், நிஜத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தேமுதிக எதிர்கட்சி வரிசைக்கு வர போகிறதும் கிடையாது, அதிமுக ஆட்சி அமைக்க போகிறதும் கிடையாது, அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி விட போகிறதும் கிடையாது. அப்படி இருக்கையில் எப்படி தான் இந்த துணிஞ்சு இந்த கருத்தை வந்து விஜய பிரபாகரன் அவர் சொன்னாருன்னு தெரியலை. அவர் ஒன்று புரிஞ்சுக்கணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து தேமுதிகவை ஆரம்பித்து படாத பாடுபட்டு வளர்த்து எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்த பிறகு அந்த கட்சியை அழித்ததே அதிமுக தான். அதுக்கப்புறம் திமுக அதோட பங்குக்கு பண்ணுச்சு. ஆக மொத்தத்தில் அந்த தேமுதிகவை இல்லாமல் பண்ணதே வந்து அதிமுகவும் திமுகவும் தான். அப்படி இருக்கையில் விஜய பிரபாகரன் அவர் வந்து அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த போகிறாராம். விஜய பிரபாகரன் அவர்களே, நீங்கள் ஒரு நல்ல மனுஷன்தான், கண்டிப்பாக அரசியலில் நீடித்திருக்கணும். அதுக்கு அடுத்த கட்சி வளர்க்குறதுக்காக பாடுபடாதீங்க, உங்கள் கட்சி வளர்க்குறதுக்காக பாடுபடுங்க. உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு அறிவுரை சொல்லி நம்பிக்கை கொடுங்க. உங்கள் அப்பாவோட கொள்கைப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் தேமுதிக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாற்றத்துக்காக பாடுபடுங்கள். ஏடிஎம்கேக்காக ஊர் ஃபுல்லாக சுற்றி அவங்களுக்கு 10% ஓட்டை நீங்கள் கூட்ட வேண்டாம். அந்த 10% ஓட்டை நீங்கள் கூட்டுங்கள் உங்கள் கட்சிக்காக. அது உங்களையும் உங்கள் கட்சியையும் உங்கள் கட்சியை நம்பியிருக்கும் மக்களையும் வளர்க்கும்.
உங்கள் தந்தையின் கனவை நனவாக்குவதற்கு நீங்கள் தான் பாடுபட வேண்டும், அதிமுக பாடுபடாது. ஒரு வேளையில் நீங்கள் கொஞ்சம் வளர்ந்துட்டீங்கன்னா உங்களை அழிக்க தான் பார்ப்பாங்களே தவிர வளர்த்து அழகு பார்க்க மாட்டாங்க. ஆகையால் அரசியலில் தவறான புரிதல் இல்லாமல் சரியான புரிதலோடு உங்கள் கட்சியை வளர்க்க பாருங்கள். நன்றி.